விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியான பிரேமலதா அவர்கள் சமீபத்தில் தந்தி டிவிக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் அவங்க பேசியிருந்தாங்க. அவங்க பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்கள் சொன்ன விஷயந்தான் எனக்கு எப்போதுமே மைண்டில் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க.
ரஜினி சார் சொன்னதுதான் எனக்கு எப்பயுமே மைண்ட்ல வரும்.
அதாவது கேப்டன் அவர்களை இருக்கும்போது எல்லாருமே எவ்வளோ ட்ரோல் பண்ணாங்க, எவ்வளோ மீம்ஸ் போட்டாங்க, எவ்வளோ அவரை மட்டம் தட்ட முடியுமோ அந்தளவுக்கு மட்டம் தட்டினாங்க. ஆனால் அவர் இறந்த பிறகு பார்த்திங்கன்னா அவர் எல்லாருமே புனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவர் முன்னாடி புனிதர் இல்லையா? இறந்த பிறகு தான் புனிதர் ஆனாரா? ரஜினி சார் இதை தான் சொல்லுவாங்க, ஒருத்தர் இன்னொருத்தரை நல்லவங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு ரஜினி சார் சொன்னது தான் எனக்கு எப்போவுமே மைண்டில் இருக்கும் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க.
குறை சொல்லாத வாயும் குறைக்காத நாயும் உலகத்திலேயே இல்லைன்னு ரஜினி சார் சொன்னது தாங்க நான் எப்பயுமே நான் சொல்றேன்.
தலைவர் கிட்டத்தட்ட 50 வருஷமாக சினிமா ஃபீல்டில் இருக்காங்க. தலைவர் இதுவரையும் ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்கும் தலைவருக்கு. அதாவது நல்ல அனுபவங்களும் இருக்கும், அதே சமயம் கெட்ட அனுபவங்களும் இருக்கும். அதை தலைவரே நிறைய மேடைகளில் சொல்லியிருக்காரு. ஸோ தலைவர் அவ்வளோ அனுபவத்தின் பேரில் தான் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்ட்டு ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் சொன்னாங்க. அதை தான் பிரேமலதாவும் இங்கே சொல்லி அதுதான் எனக்கு எப்போதுமே மைண்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.